நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது இந்த செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வானிலை அமைப்புகள் மற்றும் சூழல்கள் என்பது தரைப்பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் மற்றும் சூழல்கள் தான். இந்த காணொலியை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது, அதாவது தற்பொழுது தரைப்பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர்கள் உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த நிலவரத்தை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது கிழக்கு திசை காற்றானது ஊடுருவி கொண்டிருப்பதை நம்மால் காண இயல்கிறது. இது வந்து கடல் காற்று தான். ஆனால் காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நேற்றைய தினம் நிகழ்ந்த விஷயத்தை நம்ம வந்து சொல்லியே தீரணும். நள்ளிரவு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில் தெற்கு ஆந்திரா மற்றும் கோலார் அருகே, அதாவது தெற்கு கர்நாடகாவுக்கு அருகே உக்கிரமடைய தொடங்கிய மழை மேகங்கள் அதன் பிறகு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி, வேலூர் மாவட்டத்தில் மழைப்பொழிவை ஏற்படுத்தி விழுப்புரம் மாவட்டத்தையும் அடைந்தது என்பதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். புதுச்சேரி மாவட்டத்திலும் அதனுடைய மேற்கு பகுதிகள், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் பலனடைந்திருக்கின்றன. அதே போல் கடலூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக இன்று அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில். அதன் பிறகு மேலும் அந்த மழை மேகங்கள் தெற்கு நோக்கி பயணித்து, ஏன்னா கடல்ல இருந்து உங்களுக்கு வந்து காற்று வந்து வருது இல்லையா, ஸோ அதுவும் ஒரு காரணம். அது வந்து கடலோரத்திலேயே சில மணி நேரங்கள் பயணித்ததற்கு அது ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு காரைக்காலில் மழையானது பதிவாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் 8 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஆனால் இந்த மழை வந்து பார்த்திங்கனாக்கா காலை 8:30 மணிக்கு முன்பு பதிவான அந்த மழை தான். 8:30 மணிக்கு பிறகு 1 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இந்த ரேடார் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய அந்த மழை மாநில பதிவாகி இருக்கக்கூடிய, அதாவது காரைக்காலில் இருக்கக்கூடிய அந்த டாப்லர் வெதர் ரேடார் ஸ்டேஷன் இருக்குது, அது வந்து கடற்கரையில் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மழை மாநில பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் தான் இவை. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா கடல் பகுதிகளில் 8:30 மணிக்கு முன்பே, அதாவது கடலோரத்தில் அந்த கடலோர சாலையில் 8:30 மணிக்கு முன்பு 8 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக காட்டுகிறது. 8:30 மணிக்கு பிறகும் காரைக்கால் நகர பகுதிகளில் மழையானது சில இடங்களில் பதிவானது. இதை நம்ம கண் கூட பார்க்குறோம் இல்லையா, ஸோ அதனால் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் வடகடலோர மாவட்டங்களில், அதுவும் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் மழை பதிவாகுவது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். கிடைத்திருக்கக்கூடிய மழையை நீங்கள் வந்து அனுபவித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது இது வந்து ஒரு பெரிய அளவிலான மழையை நம்மளால் சொல்ல முடியாது. பட் அந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு சூழல்களை மாற்றி அமைத்தது இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். அதன் பிறகு அந்த மழை ஓய்ந்த பின்னர் மீண்டும் வெப்பநிலை வந்து அதிகரிக்க தான் தொடங்கி இருக்கும். பட் இன்றைக்கி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கலாம். பட் நாளைக்கு வந்து சாத்தியக்கூறுகள் மழைக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லைங்கும் பொழுது வெப்பநிலை அதிகரிப்பதை யாராலும் தடுக்க இயலாது. இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகள் அதிக பலனை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கனாக்கா உங்களுக்கு மாற்று கருத்தே வேணாம்.
மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள் அதிகமான பலனை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வடமேற்கு உள் மாவட்டங்களில் கடந்த 24 மணி நேரத்திலே ஓரளவுக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக அதிகாலை நேரத்தில் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில இடங்களில் 90 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகிவிட்டதாக எனக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. முழுமையான மழை அளவுகள் பட்டியலும் எனக்கு கிடைக்க பெற்றுவிட்டது. அதன் அடிப்படையில் நாம் பார்த்தோமேயானால் அதிகபட்சமாக கடந்த 24 மணி நேரத்தில் KRB அணை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 93 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 86 மில்லிமீட்டர், அதே போல் வேலூர் மாவட்டம் மேலாளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட 70 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் கூட 67 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாக நம்ம விவாதிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் இம்மானுவேல். இன்றைக்கு தேதி மே மாதம் 8ஆம் நாள் 2024ஆம் வருடம். இந்த 1.5 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் காணொலியை நாம் உற்று நோக்கும் பொழுது இலங்கைக்கு அருகில், குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் கொஞ்சம் உயரத்தில் ஒரு சுழற்சியானது உருவாகி இருப்பதை அறிய இயல்கிறது. இது 1.5 கிலோமீட்டர்கள் உயரத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சுழற்சி. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா தரைப்பகுதிகளிலிருந்து 1 கிலோமீட்டர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த காற்றின் திசை என்பது வேறுபட்டு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த நிலையில் அந்த சூழல்களில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்பது குமரி கடலுக்கு அருகில் ஒரு சுழற்சியை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதாவது கன்னியாகுமரியை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ நீங்கள் வேணால் இப்போ எடுத்து அந்த காற்றின் திசை எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். ஸோ உங்களுக்கே அது வந்து தெள்ள தெளிவாக தெரிய வரும். ஸோ கிழக்கு திசை காற்றின் வீரியம் கொஞ்சம் அதிகரித்திருந்ததற்கு இந்த சுழற்சிகளே ஒரு காரணம். ஸோ அதற்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சுழற்சிகளுக்கு ஒரு வகையில் நம்மளுடைய அந்த வரவேற்பையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா அதனால தான் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்கள், இவை தவிர்த்து கடலூர் மாவட்ட பகுதிகள், விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் எல்லாம் ஓரளவிற்கு பலனை அடைந்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகள் என்பது ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். வடமேற்கு உள் மாவட்டங்களை பொறுத்தவரையில் இப்போ தான் கடந்த 24 மணி நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாக இருக்கிறது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் அந்த இடங்களில் ஃபார்மேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சரி, அது இருக்கட்டும். இப்போ நிகழ்நேர தகவல்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையினுடைய உட்பகுதிகளில், குறிப்பாக வட உட்பகுதிகளில் சில இடங்களில் காற்று முறிவு ஏற்பட்டு மழையானது உக்கிரமாக பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மளால் அறிய இயலுகிறது. குறிப்பாக வவுனியா வனப்பகுதிகள், அனுராதபுரி வவுனியா இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் மழை மேகங்களை நம்மளால் ரேடார் படங்களின் வாயிலாகவே காண இயல்கிறது. சரி, தமிழகத்தினுடைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இப்போ ரேடார் படங்களில் எந்த விதமான மழை மேகங்களையும் நம்மளால் வந்து பார்க்க முடியல. அதாவது இப்பொழுதைய நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 2:30 மணி ஆகிறது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் வந்து மழை மேகங்களை காண இயலலை. ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் தென்படுகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப பெரிய அளவிலான மழை மையங்கள் அவை கிடையாது. இந்த புதூர், நாகலாபுரம் இது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் விளாத்திக்குளத்திற்கு உயரத்தில் இருக்கக்கூடிய பகுதி. விளாத்திக்குளம், பந்தல்குடி இவைகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்னு சொல்லலாம். அங்கே பார்த்திங்கனாக்கா சிறிய அளவிலான மழை மையங்களானது பதிவாகி கொண்டு இருக்கிறது. அப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எந்த பகுதிகளை நம்ம முக்கியமாக உற்று நோக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். ஸோ நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய சில இடங்களிலும் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்களில் வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில், தேனி மாவட்ட பகுதிகளிலும் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்ட உட்பகுதிகளில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இருக்கிறது. கோவை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். கேரள மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான மழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. கோத்தமங்கலம், காரப்பாரா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எரட்டுப்பேட்டா, வைக்கம், பைனாவு, கொச்சி, கோத்தமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பரவலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், பரவலூர் வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். தமிழகத்தினுடைய நிலவரத்தையும் நான் பதிவு பண்ணுறேன், கவலைப்படாதீங்க. ஸோ முதல்ல அதை சொல்லிக்கிறேன். முக்கியமாக நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்பதனால அதை நான் வந்து சொல்லிக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அங்கமாலி மற்றும் மலையாட்டூர் சுற்று வட்டார பகுதிகள், அலுவாவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள், பள்ளிக்காரா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், குட்டம்புலா மற்றும் அதனை ஒட்டிய சில இடங்களில் கூட பலத்த சூறைக்காற்றுடனான மழையானது பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது கேரளாவில் இருக்கிறது. இவை போக பாலக்காடு அருகிலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ பாலக்காடை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக எல்லையோர பகுதிகளும் ஓரளவுக்கு பலனை அடையலாம். கோவை மாநகரினுடைய மேற்கு புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கோயம்புத்தூர் மற்றும் இருட்டுப்பள்ளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. உதகமண்டலம் உட்பட உங்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உட்பகுதிகளில் கூட மேற்கு பகுதிகளில் கூட மழையானது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் பதிவாகலாம். அதையும் இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். வால்பாறையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் திடீர்னு மழை பதிவானாலும் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தேனி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் ஒரு சில இடங்களில் வலுவான மழையும் கூட பதிவாகலாம். கம்பம் மற்றும் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். பேரையூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் ஏழுமலை மற்றும் உசிலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜக்கம்பட்டி மற்றும் ரண்டைக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ராஜபாளையத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம் அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில். அதே போல் ராஜபாளையம், திருவேங்கடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கழுகுமலை, சிவகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தென்காசி மாவட்ட பகுதிகளில், தென்காசி மாவட்ட உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. வாடிப்பட்டி, பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். மதுரை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் கூட, குறிப்பாக மேற்கு புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. உசிலம்பட்டி, வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டுவை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. கொடைக்கானலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இவை தவிர்த்து சேலம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், குறிப்பாக சேலத்தை ஒட்டிய மலைப்பாங்கான பகுதிகளில், ஏற்காடை ஒட்டிய சில இடங்களில், வேலூர் ஏற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில், அதே போல் சேலம் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாங்க. கங்கவல்லியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிழக்கு திசை காற்றானது ஓரளவிற்கு பயணிக்கிறது உட்பகுதிகளில், அதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைக்கான அந்த மழை வாய்ப்புகளை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. இதில் ஏன் நீங்கள் ஜவ்வாது மலையை இன்க்ளூட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, ஜவ்வாது மலை இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் இப்போ அதிகாலை நேரத்தில் அதனை ஒட்டிய இடங்களில் கொஞ்சம் அதிகரித்து இருந்திருக்குது இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்து ஜவ்வாது மலையை இதில் இன்க்ளூட் பண்ணல. பட் ஜவ்வாது மலைக்கு மழை வாய்ப்பு இல்லைன்னுலாம் கிடையாது. ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் கிழக்கு பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மாடல்ஸ் பிக் பண்ணல அப்படிங்கிறதுக்காக அந்த மழை வாய்ப்புகளையும் நம்மளால் மறுக்க முடியாது. அங்கே ஒரு பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பட் ஏற்கனவே அங்கே மழை சில இடங்களில் பதிவாக இருப்பதன் காரணமாக அந்த வெப்பநிலை எப்படி இருக்குது, அங்கே நிலவக்கூடிய அந்த சூழல்கள்லாம் எப்படி இருக்குது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை அடிப்படையாக கொண்டது தான். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் பெரம்பலூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர், சின்ன சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீர்னு மழை பதிவானதென்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ இவை தவிர்த்து நம்ம பார்க்கும்பொழுது கேரளாவில் நிச்சயமாக மழையானது பதிவாக தான் போகுது. தெற்கு கர்நாடகாவிலும் மழையானது பதிவாக தான் போகுது. மைசூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்களில், தாராபுரம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், திண்டுக்கல் வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திண்டுக்கல் அல்லது பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக வாய்ப்புகள் என்பதும் சாத்தியக்கூறுகள் என்பதும் இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய திருச்சி மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு அதிகாலை நேரத்தில் கிழக்கு திசை காற்று ஓரளவிற்கு ஊடுருவுது அப்படிங்கும்பொழுது சில கடலோர பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ஏற்படலாம். பட் அது எந்த அளவிற்கு இருக்குங்கிறத நம்மளால் வந்து சொல்ல முடியாது. It depends. பக்கத்தில் இருக்கிற சர்க்குலேஷன் எப்படி நகருது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டு அந்த சுழற்சி நீடிக்குதாங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். தற்காலிக சுழற்சிகள் தான் இவை வந்து மாறிடும், இவை வந்து ரொம்ப நாள் சஸ்டெயின் ஆகாது. ஸோ அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். ஸோ இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் கடலோர பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை நான் உறுதிப்படுத்துறது கிடையாது இந்த காலகட்டத்தில்.
ஏதோ ஒரு அரிதான பாசிபிலிட்டியில் இன்றைக்கி வந்து கடலூர் மாவட்டத்திற்கும் புதுச்சேரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளுக்கும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகளுக்கும் காரைக்கால் மாவட்ட பகுதிகளுக்கும் ஒரு பலனானது கிடைத்திருக்கிறது. அதே போல் தஞ்சை மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளில் கூட புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களில் கூட மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. சரி, இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் சரி மழை பதிவாகுமா பதிவாகாதா அதை முதல்ல சொல்லுங்கள். அடுத்த 24 மணி நேரத்துலன்னு கேட்டிங்கனாக்கா it depends. Thiruvarur மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட அதிகாலை நேரத்தில் அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில் சில இடங்களில் மழை பதிவாகலாம். கோடியக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். அது அந்த சுழற்சி எப்படி நகருது, அந்த சுழற்சி எப்படி சஸ்டெயின் ஆகுதுங்கிறத பொறுத்தது தான். அது இல்லைனாக்கா மழை வந்து பதிவாகாது. அப்போ நீங்கள் வந்து ஏன் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னு கேட்காதீங்க. ஸோ கிழக்கு திசை காற்று ஈரப்பதம் மிக்க அந்த காற்றானது உள்ளே ஊடுருவினால் மழையானது கிடைக்கும். உட்பகுதிகளில் ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த மழை மேகங்கள் கடலோர பகுதிகள் வரை இன்று நகர்ந்து வராது. நேற்று வந்து லைன் ஆஃப் விண்ட் டிஸ்கண்டினியூட்டின்னு சொல்லுவோம். ஸோ காற்று முறிவு அந்த மாதிரி அமைந்தது. ஸோ அதனால் அதுக்கு வருவதற்கான அந்த எபிலிட்டி என்பது இருந்தது. ஒரு கட்டத்தில் கடல் பகுதியை அது அடைந்த பிறகும் கூட அந்த கடலோரத்தை ஒட்டியே அது நகர்ந்ததன் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இப்போ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். கடந்த 24 மணி நேரத்தில் KRB அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 93 மில்லிமீட்டர், கீழ்பெண்ணாத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 86 மில்லிமீட்டர், மேலாளத்தூர் வேலூர் மாவட்டம் 70 மில்லிமீட்டர், செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 67 மில்லிமீட்டர், கஞ்சனூர் விழுப்புரம் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், நெடுங்கல் கிருஷ்ணகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர், மேட்டூர் சேலம் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், கேதர் விழுப்புரம் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், அவலூர்பேட்டை விழுப்புரம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், நாட்றாம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், வேலூர் மாநகராட்சி வேலூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், குடியாத்தம் வேலூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், காட்பாடி வேலூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் 32 மில்லிமீட்டர். ஸோ ஜமுனமரத்தூரில் பதிவாகி இருக்குதுன்னா ஜவ்வாது மலை பகுதிகளிலே மழை பதிவாகி இருக்குதுன்னு தானே அர்த்தம். ஸோ அதனால் அங்கே என்ன நிலை இருக்குதோ, அதாவது இப்போது அங்கே என்ன மாதிரியான வெப்பநிலை, அங்கே இருக்கக்கூடிய ஈரப்பதம், இதை பொறுத்து தான் ஜவ்வாது மலைக்கான மழை வாய்ப்புகள் என்பது அமையும். மற்றபடி கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 27 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், போலூர் திருவண்ணாமலை மாவட்டம் 25 மில்லிமீட்டர், ராயக்கோட்டை கிருஷ்ணகிரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் 24 மில்லிமீட்டர், திருக்கோவிலூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 21 மில்லிமீட்டர், கடலூர் மாவட்ட ஆட்சியரகம் கடலூர் மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கேதாண்டப்பட்டி திருப்பத்தூர் மாவட்டம் 19 மில்லிமீட்டர், பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் 19 மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், தண்டராம்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மணமூட்டி விழுப்புரம் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், கடலூர் இந்திய அளவியல் துறை கடலூர் மாவட்டம் 13 மில்லிமீட்டர், கோலியனூர் விழுப்புரம் மாவட்டம் 12 மில்லிமீட்டர், ஜம்புகுட்டப்பட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் 11 மில்லிமீட்டர், விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் 10 மில்லிமீட்டர், முண்டியம்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் 9 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 8 மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் 7 மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் 7 மில்லிமீட்டர், ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், மயிலம்பட்டி கரூர் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், வளவனூர் விழுப்புரம் மாவட்டம் 6 மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் 5 மில்லிமீட்டர். அதே போல் பார்த்திங்கனாக்கா கெலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், செம்மேடு விழுப்புரம் மாவட்டம் 5 மில்லிமீட்டர், வேங்கூர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 5 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்டம் 5 மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் 3 மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் 3 மில்லிமீட்டர், பேன்கொண்டபுரம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் திருப்பத்தூர் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், திருப்பாலப்பந்தல் கள்ளக்குறிச்சி மாவட்டம் 2 மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் 2 மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், திருவெண்ணைநல்லூர் விழுப்புரம் மாவட்டம் 2 மில்லிமீட்டர், வானகரம் சென்னை மாநகர் 2 மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை மாநகர் 2 மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், திருவிகா நகர் சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், அரசூர் விழுப்புரம் மாவட்டம் 1 மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் 1 மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் 1 மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் 1 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் அல்லாத மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்க ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.